எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன செய்ய போகிறேன்னா முருங்கைக்கீரை இட்லி பொடி தான் செய்ய போகிறேன். நான் ஒரு ரெண்டு கட்டு முருங்கைக்கீரை உருவி வீட்டிலேயே உலர்த்தி காய வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துங்க. தேவையான பொருள் வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு மூணு வந்து தேவையான அளவுக்கு இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துங்க. மீதி பொருள் வந்து உப்பு, ப பட்டை மிளகா, நல்லெண்ணெய், மல்லி, பெருங்காயம், மிளகு, கருவேப்பிலை, பூண்டு, வெள்ளை எள், பெருஞ்சீரகம். தேவையான பொருள் இதுதான். எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். அடுத்தது முருங்கைக்கீரையை போட்டு கொஞ்சம் இதுங்கிங்க, வாட்டிக்கிங்க. கொஞ்சம் நல்லா பொற பொறன்னு வர்ற அளவுக்கு. பொன்னிறமாக வறுத்தாச்சு. ஒரு பேஷனில் கொட்டி ஆற வச்சிங்க. பேஷனில் கொட்டி ஆற வச்சிங்க. நல்லா ஆற விட்டுங்க. அடுத்தது நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றுங்க. அவ்வளோ நல்லது நல்லெண்ணெய். சேர்த்தோன்னா பட்டை மிளகா சேர்த்துங்க, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. பூண்டு, மிளகு, ஜீரகம், வெள்ளை எள், மல்லி. இந்த வறுபடுறதே செம்ம வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஃப்ளேவர் கொடுக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. பொன்னிறமாக வறுத்துங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துங்க. நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு கொத்து கரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. நல்லா வறுத்தாச்சு பொன்னிறமாக. அதில் வந்து ஒரு எலுமிச்சைக்காய் எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு சின்னதாக புளி சேர்த்துங்க. சின்ன சின்னதாக நல்லா வறுத்துங்க.
இந்த மாதிரி வறுத்து கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் மிக்சியில் வந்து பெரிய ஜார் இருந்ததுன்னா அதில் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் அரைச்சிங்க. அதுக்கப்புறம் சின்ன மிக்சியில் போட்டு அரைச்சிங்க நல்லா பவுட்ராக. நல்லா வேணுங்கிற அளவுக்கு நைஸாக அரைச்சிங்க. முருங்கைக்கீரையில் எவ்வளோ சத்து இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நான் அதை ஆனால் ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்குறேன். எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், My சேனலுக்கு sappot பண்ணுங்கள். இது வரைக்கும் sappot பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. அரைச்சி பவுட்ரானதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு பெருங்காயப்பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணி கிளாஸ் பாட்டிலில் வச்சுருந்திங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ். தேவைங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க. ஈரம் இல்லாமல் ஸ்பூனை யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா ஈரம் இருந்ததுன்னா வீணாக போயிடும் பொடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், My சேனலுக்கு sappot பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.